ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை ஆசான் ஜோதிட கலையரசர் ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குரு வணக்கத்தை செலுத்திக் கொள்கிறேன். உலகமெங்கும் வசிக்கக்கூடிய தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஜாதகம் தாமத திருமணம் அமைப்புள்ள ஒரு ஜாதகம். இப்போ திருமணம் அமையப்போகுது. இருந்தாலும் முப்பத்தோரு வயது வரை இந்த ஜாதகத்துக்கு திருமணம் என்ன ஆகாமல் இருந்தது காரணத்தையும் நான் இதில் விளக்குறேன். பொதுவாக திருமண தாமதம்னு வந்துட்டால் லக்கணம் ஏழாம் இடம் முதல்ல நம்ம பார்க்கணும். லக்கணத்தில் சனி அல்லது சனி செவ்வாய், சனி செவ்வாய் ராகு, ஏழாம் பாவத்தில் அதே மாதிரி சனி செவ்வாய் ராகு ரெண்டு சே மூணுமே சேர்ந்துருக்கிறது. ராகு கேதுக்கள் இருக்கிறது. ரெண்டாம் இடத்துல சனி இருக்கிறது, ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறது, ராசிக்கு ரெண்டில் செவ்வாய் இருக்கிறது, ராசிக்கு ரெண்டில் செவ்வாய் சனி இருக்கிறது, அல்லது சனி பார்க்கறது செவ்வாய் பார்ப்பது, இப்படிப்பட்ட அமைப்புகள் இருக்கும் பொழுது திருமணத்தை நம்ம தாமதமாக தான் செய்யணும். தாமதமாக செய்யாமல் பெற்றோர்கள் இப்படி இருக்காங்களே அப்படின்லாம் யார் சொன்னாலும் நம்ம அதை வந்து அதை பொருட்படுத்தக்கூடாது. கிரகங்கள் காட்டும் உண்மையை நம்ம உணர்ந்து அதன்படியே நடக்கணும் அப்படிங்கிற அமைப்பை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இப்போ இந்த ஜாதகத்தை பார்ப்போம். அதற்கு முன்னால் திரையில் தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களது உங்களுக்கு அல்லது உங்களது பிள்ளைகளுக்கு தாமத திருமணமாக நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கா என்னோட கேளுங்க. எப்பொழுது திருமணம் செய்யலாம், அந்த திருமணம் எத்தகைய தரத்தோடு இருக்கும் என்பதை தெளிவாக விளக்குகிறேன். இப்போ வீடியோக்குள்ளே போவோம். ஜாதகர் ஆண், மூணு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு மதியம் ஒன்று பதினாறுக்கு மதுரையில் பிறந்திருக்காரு. வயது முப்பத்தி ஒன்று ஆகுதுங்க. சுவாதி மூணாம் பாதம், துலாம் ராசி, அமாவாசை திதியில் பிறந்திருக்காரு. அமாவாசை திதினா உடனே நம்ம பயந்துட வேணாம். அங்கே வெளிச்சம் இருந்துச்சுன்னா அந்த சந்திரன் பலமாகும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இப்போ இதுக்கு திருமண தாமதத்துக்கு காரணத்தை பாருங்களேன். லக்னம் மகர லக்னம், ரெண்டில் சனி வந்துடுது. ரெண்டில் சனி வந்துட்டாலே முதல்ல, அதாவது முதல்ல கடுமையான பலனை தாமதத்தை செஞ்சு பிறகு வெளிச்சம் வர்றது பிறகுதான். அப்போ சனியுடைய அந்த இருப்பை வெளிச்சக்கிரகம் சமன்படுத்திடுது அப்படின்னு நம்ம எடுக்கக்கூடாது. அப்படிப்பட்ட பலனே வராது. முதலில் அந்த சனியினுடைய அமைப்பு பாவத்துவம், அப்புறம் வந்து அந்த சனியை வந்து மற்ற கிரகங்கள் சுபப்படுத்தும் பொழுது அதை சுபத்துவமாக எடுக்கணும்.
எதுக்கு சனி அங்கே இருக்கணும், மறுபடி குரு பார்க்கணும்? இதை யோசித்து பார்த்தோம்னா நமக்கு உண்மை விளங்கும். முதல்ல அந்த பாவக்கிரகங்கள் இருக்கா, அது அந்த பலன் நடக்கும், பிறகு அதுக்கு விடிவு ஏற்படும். ரெண்டு சனி இருக்கிறது அமைப்பு. அதே மாதிரி ராசியை செவ்வாய் பார்க்கிற அமைப்பு, லக்கணத்துக்கு ஏழில் செவ்வாய் நீச நிலையில் இருக்கார், நீச பங்கம் அது வேற அமைப்பு. அப்போ பாக்கியஸ்தானத்தில் புதன் இருக்கிறது கண்டிப்பாக எல்லா பாக்கியமும் இவருக்கு கிடைக்கும். அப்போ ரெண்டில் சனி இருந்து ராசிக்கு ஏழில் செவ்வாய் இருந்து ராசிக்கு ரெண்டாம் இடத்தை சனி பத்தாம் பார்வையாக பார்த்து ராசியவும் செவ்வாய் பார்க்கும் பொழுது சுக்கிரன் ராகுவோடு சேர்ந்து இப்படிலாம் ராகு சனி அமைப்பெல்லாம் இருட்டு கிரகங்கள், செவ்வாய் ஒரு பாவ கிரகம் தான், சரியா? இப்படிலாம் இருக்கும்பொழுது முப்பத்தோரு வயசு வந்துடுது. இப்போ திருமண அமைப்புக்கு என்னோட தான் இந்த ஜாதகம் வந்து ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பலன் பார்க்க வந்தாங்க. இப்பொழுதும் அப்பொழுதுமே அந்த அமைப்பை தான் சொன்னேன். இப்பொழுது ஜாதகம் வந்து தசாபுத்தி அமைப்புப்படி நடக்க போகுதுங்க. சனி தசை வந்து இருபத்தொன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இதிலிருந்து இருபத்தொன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி முப்பத்தி எட்டு வரைக்கும் நடக்கும். ஆக அந்த திருமண அமைப்பு இத்தனை வயசுக்கு பிறகு தான் நடக்கணும்னா அப்படி தான் நம்ம நடக்கணும். அதை மீறி நம்ம நடந்தால் சில தவறுகள் வரலாம். உங்கள் ஜாதகத்தில் இந்த மாதிரி திருமண தாமதங்கள் ஆகிறதா வாட்ஸ்அப்பில் வாங்க, கிரக விளக்கத்தோடு ஏன் லேட் ஆகுது, எப்பொழுது நடக்கும் அப்படிங்கிற அமைப்பை தெளிவாக விளக்குகிறேங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.